ஒரு பெரிய நகரத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் கடுமையாக உழைத்தான். ஆனால் மாதம் முடிந்ததும் கையில் பணம் எதுவும் இருக்காது. அவன் எப்போதும் யோசித்தான், ஏன் சிலர் பணக்காரர்களாகி வளர்கிறார்கள், நான் மட்டும் சுற்றி வந்தே போகிறேன். ஒரு நாள் அவன் ஒரு பெரிய முதலீட்டாளர் ரமணனை சந்தித்தான். ரமணன் சிரித்துக் கொண்டு சொன்னார், அரவிந்த், பணக்காரர்கள் என்ன வாங்குகிறார்கள் என்பதல்ல முக்கியம், அவர்கள் எதை வாங்க மாட்டார்கள் என்பதுதான் அவர்களின் ரகசியம். லெசன் 1. பிரமிப்புக்கு பணம் வீணாக்க மாட்டார்கள். சிலர் தங்கள் மதிப்பை காட்டுவதற்காக பிராண்டுகள் வாங்குவார்கள். ஆனால் பணக்காரர்கள் பிராண்டு காட்ட மாட்டார்கள். அவர்கள் தாங்களே பிராண்டாகி விடுவார்கள். அவர்கள் தங்களின் மதிப்பை வெளியில் காட்டுவதில்லை, உள்ளிருந்து உருவாக்குகிறார்கள். பொருள் காட்டாதே, மதிப்பு காட்டு. லெசன் 2. உடனடி மகிழ்ச்சிக்காக செலவிட மாட்டார்கள். சாதாரண மனிதர் உடனே மகிழ்ச்சி தரும் விஷயங்களில் பணம் வீணாக்குவார். ஆனால் பணக்காரர் காத்திருப்பார். அவர் இன்றைய சிறிய மகிழ்ச்சியை விட்டுவிட்டு நாளைய பெரிய இலாபத்துக்காக முதலீடு செய்வார். இன்று காத்திரு, நாளை வளர்ச்சி உன் பக்கம் வரும். லெசன் 3. தேவையில்லாத கடன்களில் சிக்க மாட்டார்கள். அவர்கள் கடனை எடுப்பார்கள், ஆனால் அது வாய்ப்பை உருவாக்கும் கடன், வாழ்க்கை காட்டுவதற்கான கடன் அல்ல. அவர்கள் கடனை பணியாளனாக்குவார்கள், அடிமையாக்க மாட்டார்கள். கடன் உனக்கு வேலை செய்யட்டும், நீ அதற்காக வேலை செய்யாதே. லெசன் 4. நேரத்தை வீணாக்க மாட்டார்கள். நேரம் அது பணத்தை விட மதிப்புள்ள சொத்து. பணக்காரர்கள் நேரத்தை முதலீடு செய்கிறார்கள். புத்தகங்களில், யோசனைகளில், மனிதர்களில். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் எண்ணி உபயோகிக்கிறார்கள். நேரம் போனது பணம் போனதல்ல, வாழ்க்கையே போனது. லெசன் 5. எல்லாவற்றையும் தாங்களே செய்ய மாட்டார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் தாங்களே செய்வதில்லை. அவர்கள் ஒரு அணியை உருவாக்குவார்கள். அவர்களின் நேரத்தை வாங்கிக் கொள்வார்கள். அவர்கள் தெரிந்திருக்கிறார்கள், என் நேரம் என் செல்வம். உன்னால் செய்ய முடியும் என்பதற்காக செய்ய வேண்டியதில்லை. லெசன் 6. மற்றவர்களை ஒப்பிட மாட்டார்கள். சாதாரண மனிதன் மற்றவரின் வாழ்க்கையை பார்த்து தன்னை குறைத்துக் கொள்வான். ஆனால் பணக்காரன் நேற்று இருந்த தன்னுடன் தான் போட்டி போடுவான். அவருக்கு ஒரே கேள்வி, நேற்றை விட இன்று நான் முன்னேறினேனா? நேற்று நீயே உன் போட்டியாளர். லெசன் 7. அறிவில் முதலீடு செய்யாமல் இருப்பதை தவிர்க்கிறார்கள். அறிவு அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய சொத்து. பணக்காரர்கள் புத்தகங்கள், பாடநெறிகள், பயிற்சிகளில் பணம் செலவிடுவார்கள். ஏனெனில் அறிவில் முதலீடு செய்தால் அது 10 மடங்காக திரும்பி வரும். அறிவில் செலவிட்டால் வாழ்க்கை லாபமாகும். எண்டிங் சீன், மாற்றத்தின் தருணம், இன்ஸ்பிரேஷனல் டோன். அந்த நாளிலிருந்து அரவிந்த் பணத்தை சேமிக்கவில்லை. அவன் புத்திசாலியாகச் செலவிட்டான். அவன் பணத்தால் வாழவில்லை, பணத்தை தன்னால் வாழ வைத்தான். பணக்காரர்கள் சம்பாதிப்பவர்கள் அல்ல, அவர்கள் பணத்தை வளர்ப்பவர்கள்.